நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்குமாறு சர்வதேச மட்டத்திலான அழுத்தங்கள் அதிகரித்து வருவதாக மலேசியாவின் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கின்றார். சர்வதேச மட்டத்தில் எவ்வாறான அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் மலேசியா ஒருபோதும் இஸ்ரேலை ஒரு நாடாக ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்றும் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்த மலேசிய அரசாங்கம் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என்றும் மலேசியாவின் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் மீண்டும் வலியுறுத்தியிருக்கின்றார். மலேசியாவானது எந்த ஒரு விதத்திலும் அதிகாரபூர்வமாகவும் வர்த்தக ரீதியிலும் இஸ்ரேலுடன் எந்த உறவுகளையும் மேற்கொள்வதில்லை என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். அமெரிக்காவிலிருந்து ஒளிபரப்பாகும் CNN தொலைக்காட்சியுடன் இடம்பெற்ற நேர்காணலின் போது அவர் இது பற்றி கருத்து வெளியிட்டார். மலேசியா இஸ்ரேலுடனான உறவுகளை ஆரம்பிக்கவிருப்பதாக போலியான செய்தி ஒன்று சர்வதேச மட்டத்தில் பரப்பப்பட்டு வருகின்ற நிலையில் பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் இந்த கருத்து வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்தும் இஸ்ரேல் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் தாம் இருப்பதாக அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கின்றார். மலேசியாவின் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் சர்வதேச மட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் பலஸ்தீன மக்களுக்காக தன்னுடைய குரலை தனியாக எழுப்பி வருகின்றமை சிறப்பம்சமாகும். பலஸ்தீன மக்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் இஸ்ரேலை ஒருபோதும் மலேசியா ஒரு நாடாக ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தியிருக்கின்றார். இஸ்ரேலுடனான உறவுகளை ஆரம்பிக்க வேண்டும் சில அரபு நாடுகள் தம் மீது அழுத்தம் பிரயோகித்ததாக பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் அவர்கள் சில வருடங்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். ஆனால் பலஸ்தீன மக்களின் உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும் வரை இஸ்ரேலை ஒரு நாடாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உரிய அரபு நாடுகளின் தலைவர்களுக்கு தாம் அறிவித்ததாக பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சில வருடங்களுக்கு முன்னர் ஞாபகமூட்டினார். ஆனால் இஸ்ரேலை ஒருபோதும் ஒரு சுதந்திர நாடாக அல்லது இஸ்ரேலுடனான உறவுகளை மேம்படுத்த அல்லது இஸ்ரேலுடனான உறவுகளை புதுப்பிக்கவோ இஸ்ரேலுக்கான தூதுவராலயத்தை ஆரம்பிக்கவோ மலேசியா ஒருபோதும் நடவடிக்கை எடுக்க மாட்டாது என்றும் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து அடியோடு இஸ்ரேல் நீக்கப்பட வேண்டும் என்றும் மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தியிருக்கின்றமை சிறப்பம்சமாகும்.